திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசி பிடிக்கிறார்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கப் போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார் அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்ல உளியை வச்சு உடச்சு தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து தான் மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நம்பரை இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்க பாத்துக்கோங்க சனி பயிற்சி பலன்கள் மீன ராசி என்பர்களே ஆஹ் உங்க ராசிக்குள்ள சனி பகவான் வராரு உங்க ராசி முதல்லயே ராகு இருந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது உங்களைய அடுத்தது சனி பகவான் வேறு வரார் இவங்க ரெண்டு பேர்த்தோடைய கூட்டணியும் ஒரு ஐந்து டு ஆறு மாத காலங்கள் இங்கே தான் இருக்கும் அந்த அஞ்சாறு மாதங்கள் ரொம்ப கவனமா இருங்க முன்னெச்சரிக்கை பதிவு மட்டுமே அதனால வந்து நெகட்டிவா சொல்றாங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது வேண்டாம் சனி ராகு செயற்கை ஒருவர் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாரோ அதை அப்படியே திருப்பி போட்டுரும் வாழ்க்கையோ அப்படி புரட்டி போடக்கூடியது எல்லாமே இந்த சனி ராகு அதாவது நீர் ராசியில உலகமே அழிவுக்கு அதாவது இருக்கக்கூடிய இடமெல்லாம் வந்து நீர் ராசிங்கிறதுனால உலகமே அழிவுக்கு உண்டான பாதையை நோக்கி வரும் அப்படிங்கிறது அமைப்பு கடல் சீற்றங்கள் ராகுங்கிறது மலைன்னு சொல்கிறோம் மலைப்பகுதியில் வாழக்கூடியவர்கள் கடலுக்கு பக்கத்தில் வாழக்கூடிய மீனராசி ராசி அன்பர்களே ரொம்ப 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 அந்த ஐந்து மாத காலங்கள் கவனமாக இருங்க பெரிய ப்ராப்ளம் பெரிய ஸ்ட்ரகிள் எல்லாமே நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இறை வழிபாட்டுல அதிக கவனம் செலுத்துக்குங்க வீட்டில் யாராவது மீனராசி இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் வழிபாடுகள் பண்ணிக்கோங்க அவர்களுக்காகவும் பண்ணிக்கோங்க ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகமும் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு ஜாயின் பண்ணிதான் இருக்கும் சோ அவர்களும் கொஞ்சம் இருங்க ஜென்ம சனி உள்ள என்ட்ரி ஆகும் என்ட்ரி ஆகிட்டாருன்னா ரொம்ப குழப்பம் மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் நாலு பக்கம் லாக்கு மார்க் எல்லாம் சரியா வராது வேலை தடை பணத்தடை குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை சொந்த வந்தத்தினால பிரச்சனைகள் வண்டி வாகனத்துனால பிரச்சனைகள் நண்பர்கள் பார்ட்னர்கள் இது எல்லாமே லாப் நீங்கள் மட்டுந்தான் நின்றுட்டுருப்பீங்க நீங்களும் உங்கள் உழைப்பும் உங்களுடைய விடாமுயற்சியும் மட்டும்தான் நினைக்கும் மற்றது எல்லாமே பொய்ன்னு காட்டி கொடுத்துரும் மற்ற எல்லா விஷயங்களுமே பொய் நீங்கள் மட்டுந்தான் உண்மை அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும் ஒரு அனுபவம் சனி பகவான் ஒரு அனுபவம் உங்களை வந்து ஒரு சிற்பமாக போகிறார் அந்த சிற்பம் ஆக்குவதற்கு உளியை கொண்டு கொட்டதாக செய்வார் வலிக்கதா செய்யும் வேதனை தான் வரும் வேற வழி இல்லை அதனால் கொஞ்சம் கடின உழைப்பை போட்டுட்டு பெரிய அளவுக்கு யாரையும் நம்பாதீங்க பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்க வேண்டாம் பெரிய பணப்புழக்கங்கள் வேண்டாம் தசாபுத்தி ஓரளவுக்கு நல்லா இருந்து தொழில் இருக்கீங்கன்னா ஓரளவு தசாபுத்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு காப்பாற்றலாம் இது முதல் சுற்று இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றுலா கணக்கு இருக்குது அப்போ முதல் சுற்றுக்கு ஒரு பலன் வரும் இரண்டாவது சுற்று வரும்பொழுது கொஞ்சம் தொழில் வளர்ச்சி உண்டு முதல் சுற்றுக்கு ரொம்ப அடி இரண்டாவது சுற்றுக்கு ஓரளவு வளர்ச்சி வரும் மூணாவது சுற்றுக்கு மருத்துவ செலவு அப்போ அதெல்லாம் நம்ம கேட்ட ஏஜ் பிரிச்சுக்கணும் அது ஒரு ஏஜுக்கு தனிப்பட்டது வரும் இது பொதுவாக இப்படிதான் இருக்கும் இந்த ராசிக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இப்போ மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள் இடம் மாற்றமோ ஒரு ஊரை விட்டு ஊர் மாறுறதோ தொழில் மாற்றங்களோ இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் இப்போ இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ள ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க அப்படி பார்த்துட்டு என்ன கிரகங்கள்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு தொடங்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் இப்போ என்னென்னு சொல்கிறேன் ஃபஸ்ட்டு குரு இருக்கார் இப்போ குரு இருக்கார்னா உங்களாலே உங்களுக்கு பிரச்சனை உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய பேச்சுக்கள் அதனால பிரச்சனைகள் பெயர் புகழ் கெடுறது தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ அல்லது தொழிலில் போய் சிக்கிறது ஆசை காட்டி மோசம் பண்ணுறது எல்லாத்தையும் அதில் நீங்கள் போய் சம்மந்தப்பட்டு உங்கள் கெட்டு போகிறது இது எல்லாமே நடக்கும் ஒரு நெருங்கிய கர்மாவில் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்துக்குள்ளே ஒரு கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதில் ஒரு ஒரு பொறுப்போ ஒரு முக்கிய ஒரு பொறுப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு அடுத்தது பாருங்கள் செவ்வாய் இந்த செவ்வாய் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த ஆறு கட்டத்துக்குள்ள செவ்வாய் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக பேச்சால பிரச்சனைகள் பண இழப்புகள் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாற்றுறது மற்றவர்களுக்காக இறங்கி போய் பணத்தை கொடுத்து சிக்கிறது பொருளாதாரத்தில் கொஞ்சம் அடிப்படுறது தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் தந்தைக்கு ஏதாவது ஒரு கண்டங்கள் ஏற்படுறது உயர்கள் படிக்க முடியாமல் மந்தமாகி அந்த எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம போகிறது இரண்டாம் திருமணத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுப்பது இதெல்லாம் உண்டு அடுத்தது உங்களுக்கு சுக்கிரன் இந்த சுக்ரன் இந்த ஆறு ராசி ராசிக்கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுடைய தைரியம் குறையும் அதே போல் உங்கள் இளைய சகோதரர்கள் மூலமாக பிரச்சனை மாமனார் மூலமாக பிரச்சனை அல்லது மாமனார் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடப்பது கண்டங்கள் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும் இந்த சுக்ரன் இந்த ஆறு ராசி ராசிக்கட்டத்தில் எங்கே இருந்தாலும் திடீர் பண இழப்புகள் திடீர் அவமானங்கள் இதெல்லாமே கொடுத்துரும் உயிர் சொத்துக்கள் மூலமாக பிரச்சனை வயிறு உபாதைகள் ஆசனவாய் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்கும் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு புதன் இந்த புதன் இங்கே எந்த இந்த ராசி ராசிக்கட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி இருதயம் நுரையல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அதுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வீடு சொத்துக்கள் இதெல்லாம் புதுசாக எதுவும் வாங்காமல் இருக்கிறது நல்லது வண்டி வாகனங்கள் இருக்கிறது வச்சு கடந்து போகிறது நல்லது அல்லது அதில் ஏதாவது ஒரு செலவுகளோ ஒரு விரைய செலவுகளோ கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எதிர்பார்த்து திருமணம் வரன்னு அமையல மேரேஜ் அரேஞ்ச் ஆய் நின்று போகிறது இதெல்லாமே நடக்கும் யார் ராசி கட்டத்துக்குள்ளே இருந்தால் நண்பர்கள் மூலமாக பார்ட்னர் மூலமாக ஒரு பிரச்சனைகள் பார்ட்னர் பிரிச்சிடுறது இதெல்லாம் நடக்கும் அடுத்தது சூரியன் இப்போ சூரியன் இந்த ஆறு ராசி ராசிக்கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக கடனோ நோயோ வம்பு வழக்குகளோ அதிகப்படுத்தி கொடுப்பார் எக்ஸாம் எழுதுனீங்கன்னாலும் அதில் நல்ல மார்க் வராமல் இருக்கிறது வேலை ஆட்கள் மூலமாக பிரச்சனைகள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் உங்கள் முதலாளியால் உங்களுடைய சூப்பர்வைசர் மூலமாக ஏதாவது ஒரு வேலையில் நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கட்டின உழைப்பை போட்டாலும் அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இல்லைங்க நல்ல பேர் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் வரும் இந்த ஆறு ராசி ராசிக்கட்டத்தில் சூரியன் எங்கே இருந்தாலும் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சந்திரன் இந்த சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால நான் முதலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்களையும் பிளாக் பண்ண போகுது அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கும் அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானே இந்த ஆறு ராசி கட்டத்துல எங்கே இருந்தாலும் சரி ஆண் வாரிசு பிறப்பு உண்டு ஒரு மாற்றமோ தொழில் மாற்றமோ உண்டு ஆனால் கடின உழைப்பு பெரிய பிரச்சனைகள் சமாளிக்க முடியாத அளவுக்கு ஓடி ஒளிய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துடும் விரயங்கள் ஆகிறது மருத்துவ லாபம் குறையிறது லாபமே இல்லாமல் இருக்கிறது சும்மா தொந்தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்கிறது பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை ஆள் பற்றாக்குறை ஆட்கள்னால பிரச்சனைகள் வேலையாட்கள் வராமல் இருக்கிறது வேலையால் அமையாமல் இருக்கிறது இதெல்லாமே கொடுத்துருவார் கணவன் மனைவியில் ஒரு அந்யுனிய குறைவு இதெல்லாமே உண்டு வழிபாடுகள் உண்டு வழிபாடுகள் மூலமாக கொஞ்சம் தான் சரிப்படுத்த முடியும் விளக்க முடியும்னு நான் சொல்லலை குறைக்க முடியும் அவ்வளவுதான் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு பெருசாக எதிலே போய் கலந்துக்காதீங்க முன்னின்று எதையுமே செய்யாதீங்க சினிமா துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் அது இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்க பெருசாக ஆசைப்பட வேண்டாம் நிறைய ஏன்னா ராகு அங்கே உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது பெருசாக கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாற்றியிருக்கும் அதே போல் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள் சனி ராகு கேது சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பெரிய அளவுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும் தலை சார்ந்து பதில அடிபடுறது முகத்துல அடிபடுறது எல்லாம் கண்டிப்பா உண்டு கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் எதுவும் செய்யாம இருக்கிறது பெருசா இருக்கிறது என்னவோ சின்ன வருமானத்துல பண்ணிட்டு போயிருங்க கடின உழைப்பா போட்டீங்கன்னா பெரிய உழைப்பா போட்டீங்கன்னா சிறிய வருமானம் வரும் அவ்வளவுதான் கொஞ்சம் கவனமாக இருங்க மீனராசி என்பர்களே ராகு இங்கிருந்து இங்க வர வரைக்கும் ரொம்ப கவனம் இப்ப சனி இங்கிருந்து இங்க போக போறாரு அடுத்தது போய் ஒரு அஞ்சாறு மாதம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஏழு மாத காலங்கள் அங்கே இருப்பார் ஒரு ஐந்து டூ ஆறு மாதங்கள் இருப்பார் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்கள் பயப்பட வேண்டாம் சிவனையும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க விஷ தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க என்ன வந்தாலும் இவ்வளோதான் அப்படிங்கிறது மட்டும் நினச்சிக்கோங்க பின்னாடி நம்ம இவ்வளோ நாள் கொஞ்ச நாள் நல்லா இருந்தோம் இனி வரக்கூடிய காலத்தில் நமக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் இந்த கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு மூல மந்திரமா எடுத்துக்கோங்க எடுத்துக்கிட்டு அதப்படி செயல்படுங்க இதெல்லாமே நான் கண்டிப்பாக எழுபதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் இந்த கருத்துக்கள் இந்த பதிவுகள் எல்லாமே பலிதமாகிறது வாய்ப்புகள் உண்டு நன்றி நீ ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சி தம்பம் தில்லையம் நரசிம்மத் சரணம்